அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழுகையில் முதல் அத்தஹியாத் இருப்பில் அமர மறந்துவிட்டார்கள். தொழுகையை நிறைவு செய்யும் பொழுது சலாம் கொடுப்பதற்கு முன்பாக இருப்பில் அமர மறந்ததற்கு பரிகாரமாக தக்பீர் கூறி இரண்டு சஜிதாக்களை செய்தார்கள். மக்களும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து இரண்டு சஜிதாக்களை செய்தனர் என அப்துல்லாஹிப்னு புஹைனா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1230. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் தொழுகையின் முதல் அத்தஹியாத்து இருப்பில் அமர மறந்துவிட்டால் அதற்கு பரிகாரமாக சலாம் கொடுப்பதற்கு முன்பு இரண்டு சஜிதாக்களை செய்ய வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய பாடம். தொழுகையின் இருப்பில் அமர மறந்துவிட்டோமே, என்ன செய்வது, நம்முடைய தொழுகை ஏற்கப்படுமா இல்லையா என்றெல்லாம் பதட்டப்பட தேவையில்லை. சலாம் கொடுப்பதற்கு முன்பு இந்த நபி வழியை நடைமுறைப்படுத்தினால் போதும். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.